ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வியாழக்கிழமை காலையில் பிள்ளைங்க ரெண்டு பேரும் ஊர்லேருந்து வந்திருந்தாங்களா. காலையில் எழுந்ததுமே டீயை வச்சு குடித்தோம். ஜாலியாக மெதுவாக டீயை வச்சு பிஸ்கட்லாம் வச்சு குடிச்சிட்டு அப்புறமேட்டு தான் சமையல் பண்ண ஆரம்பித்தேன். சாப்பாடு அடுப்பில் வச்சாச்சு. வச்சுட்டு இன்றைக்கி பருப்பு ரசம் உருளைக்கிழங்கு அவிச்சு பொரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வச்சிட்டேன். வேக வச்சுட்டு அவிச்சு எடுத்து வச்சுட்டு தோலெல்லாம் எடுத்து வச்சிட்டேன். அப்புறமேட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு பருப்பு, வத்தல், கருவேப்பிலை, உளுந்தம்பருப்பு இதெல்லாம் போட்டு தாளித்தா சூப்பராக இருக்கும். அந்த இது அப்படியே உருளைக்கிழங்கு சாப்பிடும்போது நல்லா நல்லா உளுந்தம்பருப்பு வந்து கடிக்கும்போது நல்லாயிருக்கும், சாப்பிட சூப்பராக இருக்கும். நான் எப்போயுமே இப்படி தான் பொரிப்பேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு இந்த மாதிரி உருளைக்கிழங்கு பொரித்து. இன்றைக்கி பிள்ளைங்கள்லாம் வந்திருந்ததுனால இப்படி ரெடி பண்ணுவோம் அப்படின்ட்டு. ஏன்னா இந்த இது வந்து என் பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும் இப்படி உருளைக்கிழங்கு பொரிச்சாலேவும். அதனால் இப்படி ரெடி பண்ணிட்டேன். உருளைக்கிழங்கு மசிச்சு அதில் போட்டு லைட்டாக உப்பு போட்டு இறக்கியாச்சு. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு வேலை. அப்புறம் பருப்பை தாளித்து விட்டேன். அப்புறம் சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு எடுத்து வச்சு தனித்தனியாக எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டுட்டு வேலைக்கு கிளம்பிட்டோம். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.